ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கலாத்தியர் 4வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யார் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் பிதாவாகிய தேவனுக்கு பிள்ளைகளாகும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுகிரகம் செய்கிறார், அதிகாரம் கொடுக்கிறார். அடிமைகளாய் இருந்த என்னையும் உங்களையும் அவர் தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக இதற்காக நமக்கு அருளப்பட்டவர் பரிசுத்த ஆவியானவர். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலிருந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பரலோக தகப்பன் ஈவாய் தந்தருளினது எதற்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவுக்கு நேசகுமாரனாய் வாழ்ந்தாரோ அப்படி நானும் நீங்களும் அவருடைய பிள்ளைகளாய் வாழும்படிக்கு, பிரியமான பிள்ளைகளாய். யோவான் சுவிசேஷத்திலே பார்த்தால் தெரியும், இயேசு கிறிஸ்து பரலோக தேவனை பிதா பிதா என்று சொல்லியிருப்பதை பார்க்க முடியும். ஜெபிக்க சொல்லி கொடுக்கும் போது கூட பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்றுதான் சொல்லிக் கொடுக்கிறார். பிதா என்று அறிக்கை செய்தார் மற்றவர்களுக்கு முன்பதாக. பிதாவுக்கு பிரியமான பிள்ளையாய் காணப்பட்டார். பிதாவுக்கு பிரியமானதை எப்பொழுதும் செய்தார். பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். அவருடைய முடிவில் கூட பிதாவே உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிதான் அந்த ஓட்டத்தை முடித்தார். பிதாவை முன்னிறுத்தினார், பிதாவை மகிமைப்படுத்தினார், பிதாவை அறிக்கை செய்தார். அந்த ஆவியை தான் நமக்குள்ளே தந்திருக்கிறார். ரோமர் 8:16 சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார் என்று.
நாம் அந்த புத்திர சுவீகாரத்தை பெற்றிருக்கிறோம். மீண்டும் அடிமைத்தனத்தின் ஆவியை அல்ல, அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர சுவீகாரத்தை பெற்றிருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழகாய் சொல்லியிருக்கிறார் அல்லவா, இங்கே யார் அவரை அறிக்கையிடுகிறார்களோ அவர்களை பரலோகத்திலும் அவர் அறிக்கையிடுவார் என்று. இங்கே யார் மறுதலிக்கிறார்களோ அவர்கள் பரலோகத்திலும் மறுதலிக்கப்படுவார்கள். பரலோக தேவனை அப்பா என்று அழைக்கும் புத்திர சுவீகாரம் நமக்கு இருக்க, நாம் மனதார் அவரை நோக்கி கூப்பிடுவோம், அப்பா பிதாவே. ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்கள் அழகான ஒரு பாடலை பாடியிருக்கிறார்கள். அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர சுவீகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த பூமியிலே மனுஷகுமாரனாய் வந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பா என்று அழைத்த போது பரலோகத்தில் இருந்த பிதாவானவர் என்னுடைய நேசகுமாரன் என்று சொல்லுகிற சத்தம் பூமியிலே தொனித்தது. அப்படி என்றால் இங்கிருந்து நாம் அப்பான்னு கூப்பிடும் போது அங்கிருந்து அவர் நம்மை மகனே மகளே என்று அழைக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார், பிரியமாயிருக்கிறார். இந்த உறவுல பலப்படுவோம், வளருவோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அப்பா என்று சொல்லி கூப்பிடுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னவர் மாத்திரமல்ல, அப்பா பிள்ளை என்கிற அந்த தெய்வீக அந்த ஆழமான உறவை எங்களுக்கு தந்த உங்கள் கிருபைகளுக்காக நன்றி. இதெல்லாம் உம்மால் வந்தது. உம்மை உயர்த்தி பணிகிறோம். இந்த உறவிலே தொடரணும், இந்த உறவில வளரணும், இந்த உறவில களிகூறணும். கிருபை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.